அவசரமா போகணுமா?
சிவாய நம.
சிவாய நமக.
ஹரஹர நம பார்வதி பதையே.
பார்வதி
நாட்டுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை மண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே
பின்னால, இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு.
இங்க வா, இங்க வா.
இந்த இன்னைக்கு நம்ம முதலாம் திருமுறையில் உள்ள பதிகம் ஒன்று இருக்கு.
வா. இங்க இடம் இங்க பின்னால வராத. இங்க
அந்த பதிகத்துக்குள்ள ப- இதுவும் விளக்கமும் கொடுக்குறேன். அது வந்து சடையான் எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் விரைவா விழுமால் மறுவார் குழலை மருகும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே சிந்தா எனுமால் சிவனே எனுமால். இந்த பதிகம் வந்து எப்படின்னா திருமகளுக்கு நம்ம ஞானசம்பந்த பெருமான் போறாரு. அவங்க சிஷ்யரோட போறாங்க. அவங்க சிஷ்யரோட போகும்போது என்ன நேரம் ஆயிருது, நட அடைச்சிருந்தாங்க.
சரி.
அப்போ நைட்டில் சரி எல்லாரும் இருந்து சாமி கும்பிட்டுட்டு போகலான்னுட்டு சுவாமி உட்காந்துடுறாரு. உட்காரும் போது அங்கே ஒரு மண்டபத்தில் அழுகை சத்தம் கேட்குது. அழுகை சத்தம் கேட்கும் போது என்னடா இங்கேருந்து சத்தம் சவுண்டு கேட்க, வாங்க போய் பார்ப்போன்னு பார்த்தா ஒரு பொண்ணு இருந்து அழுதுகிட்டு இருப்பா. அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கப்போ என்னம்மான்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுவா, எனக்கு நாலு எங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்த ஒரு அக்கௌண்ட்டு, அவங்க பையனை நீ அவங்க இறக்கும் போது நீ பார்த்துக்கோன்னு கையில் கொடுத்துட்டு போனாங்க. அவங்க என்ன சரி என் பொண்ணை ஒன்று கட்டி இதை கொடுத்து உன் பிள்ளைய பார்த்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவுக்கு நாலு பிள்ளைகள், நாலு பேரும் நல்லா மூணு பேரை வசதியாக கட்டி கொடுத்துட்டாங்க. எங்கள் அத்தானும் இந்த பொண்ணு தருவார் இந்த பொண்ணு தருவாருன்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு லாஸ்ட்டில் கொடுக்கல. அப்போ என்னையும் வேற எங்கேயாவது கட்டி கொடுத்துடக்கூடாது, அதனால எங்கள் அத்தானை கூட்டிகிட்டு ஊரை விட்டு வெளியில் வந்துட்டேன். கோயிலில் வந்து கல்யாணம் முடிக்கலான்னு பார்த்தா பாம்பு கொத்தி இறந்து போயிட்டார்.
ஐயோ.
அதனால் நான் இருதொல்லி கொல்லி மாதிரி அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் இருக்கேன் அப்படின்னுட்டு அந்த பொண்ணு சொல்லும். அப்போ அந்தால சரி வா அப்படின்னு காலையில் நட திறந்தோடனே சாமிக்கு அபிஷேகம்லாம் நடக்கும்ல, பார்த்துட்டு சாமி கிட்ட இவர் இந்த ப- இவங்களை நாலு பேரை வச்சு கூட்டிகிட்டு போய் இந்த பையனை எடுத்துட்டு போய் சாமி மனுக்க போட்டு திட்டுவார். திட்டப்பட்டு தான் இது, ஏ சடையா உனக்கு இதெல்லாம் தேவையா, இந்த பிள்ளை இப்படி கிடக்குது, அந்த பதிகம் தான் இது.
பதியம் தான் இது என்ன?
ஆமாம், அதில் பதினோரு பாட்டு இருக்கும். அதுக்கு பிறகு அந்த சுவாமிகள தீர்த்தத்தை தெளித்து அவருக்கு வந்து உயிர் கொடுத்துருவாரு. உயிர் கொடுத்து தான் அதிக பதிகம் கல்யாணம் பண்ணி வச்சு மண்ணில் நல்லவன வாழலாம் வையகலும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மோர் குறைவில் கண்ணில் நல்லதூறும் கழுமழவளன பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. இந்த பதிகம் ஓகேவா?
சரி, ஆ ஆ அடுத்தது வேற, இந்த வேற.
அடுத்த உள்ளது படிக்கவா?
சரி, இதை நாங்கள் பாடலையே.
ஆ ஆ படிங்க படிங்க.
ஆ, இந்த ஒரு படி பாருங்க.
சடை இது இதைத்தான் படிக்கணும், இப்போதான் பாட சொன்னேன்.
சித் சித் இது இல்ல மேலே உள்ளதா? ஆ சரி சரி.
சரி, படிங்க படிங்க.
சடையா எனுமா சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமா மடையார் குவளை
சடையாரெனுமால் சரணி எனுமால் விடையான் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை
இதோ தெரிகிற மாதிரி
மலரோ
மலரோ
வாடா.
மருக உடையாய் தகுமோ இவையுள் மெலிவே.
மருகல் உடையாய் தகுமோ இவனுள் ஏ.
ஆ.
சிந்தை எனுமா சிவனி எனுமா சிவனே எனுமா முந்தா எனுமால்
சிந்தா எனுமால் சிவனே எனுமால் முந்தா எனுமால்
எனுமால்
முதல்வா எனுமா
முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலமும்
முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலமும் மருகல்
குலையும்
மருகல் எந்தாய் தகுமோ இவள்
எந்தாய் தகுமோ இவள் மெலிவே.
இவள்.
மெலிவே.
மண்ணில் அல்லவனும் வாழலாம் போடு படிப்போமா?
ஆ, இது தேடணும்ல பாட்டி, நேரம் ஆயிரும். ஆ ஷ்-
தேடாந்தான் அங்கதான் இருக்கு.
இதில் தானே வச்சிருக்கா, அவள் தான் கரெக்டாக வச்சிருப்பா.
இருபத்தி ரெண்டோ என்னவோ தான்.
இருபத்தி ரெண்டு நேற்று சொன்னேன்ல.
ப- பாட்டி, இது வீடியோ ஓடுது பாட்டி, நேரம்
ஓ ஆ
சரி, அப்போ சரி,
போயிடும்.
சடான்னு எடுக்கணும், சடான்னு எடுங்க.
ஆ ஆ
அவங்க நேரம் அதிகம்
ஆ சரி.
இல்லை, இதில் போயிடும் பாட்டி.
அது
மறையுடையாய் தோளுடையாய் வான்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசினலால் குறையுடையார் குற்றமுற கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
இறையுடையாய் விஞ்ஞகனே என்று பேசினார் குறையுடையார் குற்றமுறாய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே.
ஆ, சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.